ஸோ காய்ஸ், தேவேஷ் என்ன பண்ணிகிட்ருக்கான்னா, இப்போ கிளம்பியிருக்கான். எங்கே போகிறதுக்குன்னா சத்துணவுக்கு. ஸோ பால்வாடின்னு சொல்லுவோமா அங்கே. அவனுக்கு தெரியாது அங்கே போகிறேன்னு. ஆனால் அங்கே போனோன்னே தான் அழுவான். தாத்தா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கான் பாருங்க. ஆ. சட்டை சூப்பராக இருக்குன்னு சொல்லி வாவுன்னு சொல்கிறான் பாருங்க. தேவேஷ் கேமராக்கு வந்துட்டான், பேக் சைடு வந்துட்டான். கேமரா எடுத்தாலே தேவேஷ் ஓடி வந்துடுவான் ஹாய் சொல்கிறதுக்கு. ஏன்டா தேவேஷ் ஹாய் சொல்கிறான், கேட்குதா? ஆனால் back side front back camera இருக்குது, ஃப்ரண்ட் கேமராவில் பேசிகிட்டு இருக்கான். தாத்தாட்ட பேசு. யாரு? சரி ஓகே. தேவேஷ் எங்கே போகிறான்?
சரி, நான் பள்ளிக்கூடம் கொண்டு போய் விட போறேன்.
தேவேஷ் கிளம்பிட்டான். அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் பாருங்க. ஹாய்
பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய்.
பாய். ஜாலியாக இருக்கான். ஆனால் சத்துணுக்கு போனால் என்ன செய்வான், எப்படி இருக்கானோ தெரியல. ஸோ போய் பார்க்கட்டும். குதிக்காதையா, கீழே விழுந்துடாத. பொட்டி யார் தேவேஷ் வச்சு விட்டா? ஆ ஆச்சி ஜம்முன்னு படுத்தாச்சு ஐயா. ஸோ அவன் போகிறானா, என்ன பண்ணுறான், எப்படி இது பண்ணுறான் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு கண்டினியூஸ் வீடியோஸில் பார்க்கலாம்.